தொடர்ந்து கிருஷ்ணாபுரம் ஊழியத்தை பற்றி சாட்சி.
சிஸ்டர் மரிய செல்வி சிஸ்டர். அடுத்ததாக காணிக்கை பாடல் சிஸ்டர் கலா, சிஸ்டர் அமலா ஆயத்தமாக இருக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் திங்கக்கிழமை தோறும் கிருஷ்ணாபுரத்துக்கு ஊழியத்துக்கு போய்கிட்டு இருக்கிறோம். சாயங்காலம் 5:30 மணிக்கு நானும் பாஸ்டர் அம்மாவும் ஏகு பாஸ்டரையும் போவோம். வண்டியில் காரில் கூட்டிகிட்டு கொண்டு போய் விடுவாங்க. அங்கே ஒரு 7 மணி போல் ஒரு 3 வீடு நாங்கள் சந்திக்கிறோம். அங்கே போய் ஒரு 2-3 வீடு கட்டுற பிரயோஜனமாக இருக்கிற ஜெபம் பண்ணிட்டு வருவோம். அப்புறம் ஒரு வீட்டில் ப்ரேயர் பண்ணுவோம். நான் 5 பேராக சேர்ந்து பண்ணுவோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதுக்கு போகிறதுனால. நானும் வேலைக்கு போயிட்டு வந்து சாயங்காலம் கொஞ்சம் 5:30க்கு வீட்டுக்கு வருவேன். உடனே அம்மா ஃபோன் பண்ணுவாங்க, சரின்னு வந்துடுவேன். சில நாள் பஸ்ஸில் போவோம். ஒரு 2 நாள் பஸ்ஸில் போயிருக்கிறோம். அப்புறம் கார்லேயும் போய் பண்ணிட்டு வருவோம். அங்கே போகிறதுனால எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கிறது. அங்கேயும் நிறைய வீடுகள் சந்திக்கிறோம். சந்திக்கிறதுனால எங்களுக்கு அது ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. கர்த்தர் இந்த பரிசுராமுக்கு ரொம்ப சோதரம். அவர் ஒவ்வொரு வீடையும் நாங்கள் சந்திக்கிறதுனால அங்கே பட அந்த அங்கே ஒரு கஷ்டங்கள் பிரச்சனைகள் அதெல்லாம் நாங்கள் பார்க்குறது எங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்குது. நாங்கள் ஆண்டவரை பற்றி சொல்லி அதை கொடுத்து அவங்களுக்கு என்னென்ன செய்யணும். ரெண்டு ஒரு சகோதரருக்கு சுகமாக கிடச்சிருக்கிறது. அவங்களுக்கு கொஞ்சம் பேச முடியாது. ஆனாலும் அந்த பையன் நல்லா ஸ்தோத்திரம் சொல்ல நாங்கள் போனோடனே ஸ்தோத்திரம் சொல்லி எங்களை ஆசீர்வதிக்க அந்த கர்த்தர் சொல்லி கொடுத்த அந்த வார்த்தைகள் அந்த பையனுக்கு வராமல் இருந்தது. இப்போ நல்லா சொல்லி பண்ணுறாங்க. இன்னொரு சகோதரருக்கும் கொஞ்சம் சுகவீனமாக இருந்தது. அவங்களும் நல்லா சுகமாக இருக்காங்க. இதிலெல்லாம் நாங்கள் என்னுடைய வாழ்க்கையிலும் நிறைய ஒரு அற்புதங்கள் நடந்திருக்கிறது. அதனால் அந்த ஊழியம் செய்கிறது வந்து ரொம்ப பிரயோஜனமாக. நீங்களும் வரணுன்னா நிறைய பேர் வந்து அப்படி கலந்து கொள்ளுங்க. என்னுடைய வாழ்க்கையில் வந்து என்னுடைய மகனுக்கு 2 குழந்தைங்க இருக்கிறது. ஒரு பையனுக்கு வந்து ரெண்டாவது 1,200 தான் இருந்தது குழந்தை. அதில் வந்து நாங்கள் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தோம். இந்த குழந்தை பொழைக்குமா என்னன்னு கூட ரொம்ப கஷ்டத்தோடு ரொம்ப கண்ணீரோடு இருந்தோம். ஆனால் பாஸ்டர் அம்மாட்ட நான் சொன்னேன், எனக்கு பேரன் குழந்தை பிறந்திருக்குமா, ரெண்டாவது 1,200 தான் இருக்குது, பொழைக்குமான்னு கூட தெரியலன்னு சொல்லி ரொம்ப கண்ணீரோடு சொன்னேன். என்னுடைய மகன் கூட அன்னைக்கு அப்படியே ஒரு அழுக அழுதுட்டான். 2 நாள் சாப்பிடவே இல்லை. ஆனால் பாஸ்டர் அம்மாட்டின்னு சொல்லி ஏகு பாஸ்டர் நாங்கள் சொன்னோம், பெரிய ஐயான்னு சொல்லி ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணி அந்த 2 நிமிஷத்துலேயே என் பையனுடைய நல்ல அந்த டியூப்லாம் போட்டிருந்தாங்க, அதெல்லாம் எடுத்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம். இப்போ 10 மாதம் ஆகுறது, நல்லா ஊர்ந்து விளையாடலாம், சந்தோஷமாக இருக்கலாம். இதனால் நிறைய விஷயங்கள் என் வாழ்க்கையில் நடந்திருக்குது. எல்லாரும் இதை புரிந்து கொள்ளுங்கள், சந்தோஷமாக இருங்க, ஊழியம் செய்யுங்க, தவறாமல் வந்து கொள்ளுங்க, கலந்து கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் ஸ்தோத்திரம்.